வணக்கம். செல்வகுமாரின் இதுவரை மழை பெய்யாத, மழை பொழியாத காற்று பகுதிகள், கணவாய் பகுதிகள், பிரச்சனைக்குரிய பகுதிகள், மழை பொழிவில் பற்றாக்குறை உள்ள பகுதிகள், எதிர்பார்த்து எதிர்பார்த்து ஏமாற்றம் அடைந்திருக்கக்கூடிய மக்களுக்காக மழை பொழியும் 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 என்று உறுதிபட அறிவித்துக் கொண்டிருந்த நிலையில உங்களுக்கு எப்படிப்பட்ட மழை, என்றைக்கு மழை, எங்கே மழை, எப்பொழுது மழை எல்லாம் இந்த அறிக்கையில சமர்ப்பிக்க இருக்கிறேன். இறுதி வரை கேட்டு பயன்பெறுக. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 அக்டோபர் 7 செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நம்ம ஏற்கனவே சொன்னோம், அக்டோபர் பிறந்ததும் மழைப்பொழிவு தீவிரமடையும். 2, 12, 22 என்கின்ற அந்த தேதியெல்லாம் இன்னும் மாறாமல் இருந்து கொண்டே இருக்கிறது. 2ஆம் தேதி மழைப்பொழிவை தொடங்கும் என்றோம். படிப்படியாக அந்த மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் எட்டிவிடும். 8ஆம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் கிடைக்க தொடங்கும். 7ஆம் தேதியே குழப்பமெல்லாம் இருக்கும். தொடக்கமே 8ஆம் தேதி படிப்படியாக தீவிரமடையும். காற்று பகுதி என்பது இனிமேல் இருக்காது. அந்த தேதியோட தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த பகுதி என்று அறிவிக்கக்கூடிய நிலைமைக்கு வந்துவிடும். பிரச்சனைக்குரிய பகுதியெல்லாம் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். அந்த நாள் நாளை. இன்றைக்கே குழப்பம் ஏற்பட்டுவிடும். ஏற்கனவே மழைப்பொழிவு ஏற்கனவே அறிவித்தது போலவே நேற்று முன்தினமெல்லாம் தூரெல்லாம் கொடுத்தது. நேற்று 2 நாட்களுக்கு முன்பு பள்ளப்பட்டி, உடுமலைப்பேட்டை, அதன் சுற்றுவட்டாரெல்லாம் அங்காங்கே மழைப்பொழிவு இருந்தது, தூறலாக இருந்தது. கயத்தாரெல்லாம் மழைப்பொழிவு பெய்ய தொடங்கிவிட்டது. விருதுநகர் மாவட்டம் மற்றும் பிரச்சனைக்குரிய பெருநாளி உள்ளிட்ட ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டம் சந்திக்கும் இடத்திலெல்லாம் மழை பொழிந்திருக்கும். பொழியாவிட்டால் பொழிய போகிறது என்று நினைத்துக் கொள்ளுங்கள். ஒதுக்கி இருக்கும் இடத்திற்கெல்லாம் நாளையிலிருந்து மழை. இன்றைக்கே குழப்பம். குழப்பம் என்றால் மதியமே திண்டுக்கல் மாவட்டம்லாம் அன்றைக்கே மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. திண்டுக்கல்ல கிழக்கு பகுதி பழனி ஒட்டி வரலாம், அது கூட வந்து தொட்டு விட்டது, நெருங்கிவிட்டது, பெய்ய தொடங்கிவிட்டது. இனிமேல் பிரச்சனையின் உச்சபட்சத்தில் இருக்கக்கூடிய தாராபுரத்திற்கும் நெகமத்திற்கும் இடைப்பட்ட குடிமங்கலம், பெரியப்பட்டி, பெதப்பம்பட்டி, அதே போல கருமாபுரம், காட்டம்பட்டி, தாசநாயக்கம்பாளையம், அப்படியே குண்டடம், பல்லடம், ஒப்பார் அணைக்கட்டு பகுதி, வெள்ளக்கோயில், மற்றும் பல்லடம், காங்கேயம், பொங்கலூர், கரூர் மாவட்டத்தோட பல்வேறு பகுதிகள், ஈரோடு மாவட்ட தெற்கு பகுதிகள், திண்டுக்கல் மாவட்டத்தோட மேற்கு பகுதி, கரூர் மாவட்டத்தோட திண்டுக்கல் மாவட்ட எல்லையோர பகுதி மற்றும் பிரச்சனைக்குரிய பகுதி எது என்றோ அது நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாத்தையுமே உடுமலைப்பேட்டை, மானுப்பட்டி எல்லாமே எடுத்துக்கலாம் நீங்கள். அதே போல மடத்துக்குளம், நரிக்கல்பட்டி, இன்னும் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தோட ரெட்டியார் சத்திரம், ஸ்ரீராமபுரம், அதே போல திண்டுக்கல் மாவட்டத்தோட மழை பெய்யாத பகுதிகள், திருப்பூர் மாவட்டத்தில் மழை பெய்யாத பகுதிகள், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மழை பெய்யாத அன்னூர் உள்ளிட்ட பகுதிகள், ஈரோடு மாவட்டத்தில் மழை பெய்யாத பகுதிகள், நம்பியூர் மற்றும் ஈரோடு மாவட்டம் கொடுமுடி, அரச்சலூர் மற்றும் காவிரி கரையோர பகுதிகள், நாமக்கல் மாவட்டத்தோட பரமத்தி வேலூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் கரூர் மாவட்டத்தோட தெற்கு பகுதி கடவூர், பழவிடுதி, அரவக்குறிச்சி போன்ற பகுதிகள், புதுக்கோட்டை மாவட்டத்தோட கந்தர்வக்கோட்டை மற்றும் அதன் பெரும்பாலான பகுதிகள், அதே போல தென் மாவட்டத்தில் இதுவரை ஒதுக்கியிருக்கூடிய பகுதிகள், தமிழ்நாட்டில் அது எந்த ஊர் ஒதுக்கி இருந்தாலும் அந்த ஊருக்கு மழை நாளையிலிருந்து என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஏற்கனவே பல மாவட்டங்களில் மழை பொழிவு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. இதுவரை ஒதுக்கி இருந்தாலும் நம்பிக்கை இழந்திருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே நாளையிலிருந்து நம்பிக்கை ஊட்டப் போகிறது 8ஆம் தேதி. அப்ப இன்னைக்கு மழையா இல்லையான்னு சொல்லக்கூடாது, இன்னைக்கு உண்டு. உச்சபட்ச பிரச்சனைக்குரிய பகுதி இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு நாளை உறுதி. சரி, நாளையும் ஒதுக்கிட்டா கவலைப்படாதீங்க. ஒரு 8ஆம் தேதியும் உங்களுக்கு ஒதுக்குது. நாளைக்கு ஒதுக்குறதுக்கு பெரும்பாலும் வாய்ப்பில்லை, கொஞ்சமாவது பெஞ்சிடும். ஆனால் நாளைக்கே உங்களுக்கு ஏரியை நிரப்பி குளத்தை நிரப்பி நிலத்தடி நீர்மட்டத்தை கொண்டு வந்து மேலே நிறுத்திடாது. அதையும் நான் சொல்லிடுறேன் கவனிங்க. உங்களுடைய குறைந்தபட்ச பிரச்சனை எல்லாம் நாளையிலிருந்து தீரப்போகிறது. படிப்படியாக பிரச்சனை தீரத் தொடங்கும், அப்படித்தான் சொல்லலாம். அதன் அடிப்படையில் நாளை ஈரோடு தாராபுரம் இடைப்பட்ட பகுதி, நாமக்கல் தாராபுரம் இடைப்பட்ட பகுதி, கோயமுத்தூர் மற்றும் மதுரை இடைப்பட்ட பகுதி, திண்டுக்கல் மாவட்ட பகுதி, எல்லா பகுதியும் உடுமலைப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் நாளை நல்ல மழைப்பொழிவு கொடுக்க போகுது. அங்கே மட்டும் இல்லை, என்ன சார் அந்த மாவட்டம் அந்த இடத்த மட்டும் சொல்றீங்க, அப்போ எங்களுக்கு பெய்யாதுன்னு சொல்லக்கூடாது. இந்த இடத்தில் பிரச்சனைக்குரிய காற்று பகுதி இந்த இடம், இந்த இடத்திற்கே நல்ல மழை பெய்ய போகுதுன்னா எல்லோருக்கும் நல்ல மழை தான். ஆகவே 8ஆம் தேதி மாலை இரவில் இன்னும் மழைப்பொழிவு கூடும்.
மதியமே மழைப்பொழிவு தொடங்கும் சில இடங்களில். அதாவது ஒரு 3 மணி 4 மணிக்கே சில இடங்களில் 2:30 மணிக்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கும். 3 மணி 4 மணிக்கு காற்று பகுதியில் உச்சபட்சமாக 5 மணிக்கெல்லாம் இருக்கும். பிறகு அது அப்படியே கர்நாடக எல்லையோரம், ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை போய் கொடுக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு எல்லாமே கொடுத்து, திருச்சி எந்தெந்த பகுதியெல்லாம் ஒதுக்கியிருந்தோ அதெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கும். சரி, 8ஆம் தேதி ஒருவேளை ஒதுக்கிருச்சு, என்ன 8ஆம் தேதி பெய்யினாரு இன்னைக்கே ஒதுக்கிருச்சு, இது ஒன்றும் பெய்யாது இப்படி தான் சொல்லிகிட்டே இருப்பார், இது ஒன்றும் பெய்யாது அப்படின்னு அன்றைக்கும் சில பேர் சொல்லலாம். இயற்கை சில இடங்களே ஒதுக்கலாம். ஆனால் அந்த மாவட்டங்களில் இப்போ நேற்றைக்கு நீடாமங்கலத்தில் 140 மில்லிமீட்டர், அங்கே மழையே தேவையில்லை, அறுவடை நடந்து கொண்டிருக்கு, நாற்று விட்டுருக்குறாங்க, ரெண்டுக்குமே பிரச்சனை. ஆனால் அங்கே போய் 140 மில்லிமீட்டர் பெஞ்சிருக்கு. விதைத்திருக்கிறார்கள், அவர்களுக்கு முளைப்பு தண்ணீர் வேண்டும். வேதரண்யத்தில் நேற்று முன்தினம் பெய்யல, ஆனால் நேற்றைக்கு பெய்திருக்கு, நேற்று இன்றைக்கு அதிகாலையில், ஆகவே இன்றைக்கு அதிகாலை பெய்திருக்கு. அதே போல் மயிலாடுதுறையில் இன்னும் சரியாக கிடைக்கல அங்கே. அதே போல் பரங்கிப்பேட்டை உள்ளிட்ட பகுதிகள், பிச்சாவரம், கிள்ளை, முடசலோடை உள்ளிட்ட பகுதிகளுக்கெல்லாம் இன்னும் மழைப்பொழிவு அந்த இடத்துல சரியாக கிடைக்கல. காற்று, கடற்காற்று போய் தான் உள்ளே குளிர்விக்குது. காற்று சந்திப்பு மேற்கு, வடமேற்கு, கிழக்கு காற்று சந்திப்பு உள்ளே நடக்கிறது. கடலோர மாவட்டங்களின் உள்பகுதி தொடங்கி உள் மாவட்டங்கள்லையும் வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்திருக்கு. இப்போ கடலோர மாவட்டமும் மழைப்பொழிவை கொடுக்கும், காற்று பகுதிக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று நீங்கள் புரிந்து கொள்ளணும். 9ஆம் தேதி இன்னும் பரவலாகும் மழை. இப்படியே படிப்படியாக மழைப்பொழிவு பெய்யாத இடங்களுக்கெல்லாம் பெய்ய தொடங்கிடும். அதன் தொடர்ந்து மாலை இரவு மழைப்பொழிவு காற்று பகுதிக்கும் கொடுத்து, காற்று பகுதி என்பதெல்லாம் இனிமேல் நான் சொல்ல மாட்டேன், மழைப்பகுதியாக அது மாறிவிடும். ஒருவேளை உங்களுக்கு வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் சில பேருக்கு திருப்தி இருக்காது. என்ன சார் மழை பெய்யுன்னு சொன்னீங்கன்னா ஒரே ஊரில் ரெண்டு விதமான பதில் வருது. ஒருத்தர் கொட்டுது மழை கனமழைங்கிறாரு, ஒரே அதே ஊர்லேருந்து இன்னொருத்தர் சொல்றாரு என்ன சார் பிசு பிசுன்னு தூருது அப்படிங்கிறாரு. ஆகவே ஒவ்வொருத்தரோட மனநிலையை பொறுத்து அந்த மழை, பார்ப்பவர் கண்ணை பொறுத்து தான் அது. ஆக அவர்களுக்கு மிக கனமழை பொழிவு வெள்ளம் வரும் வரைக்கும் மழையாக தெரியாது சில பேருக்கு. சில பேர் லேசான மழைப்பொழிவு கூட கனமழையாக தெரியும். ஆனால் எல்லோரையும் நம்பிக்கை ஊட்டும் வகையில் அது வடகிழக்கு பருவமழை அமையும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஆகவே ஒதுக்குதே, குறைவா பெய்யுதே, ஏரிக்குள நிரம்பலையே, நிலத்தடி நீர்மட்டம் உறையிலையே, இதெல்லாம் போதாது அப்படின்னு சொல்லக்கூடாது. வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பிறகு மழையானது எல்லோருக்கும் பரவலாக தினசரி 24 ஹவர்ஸ் மழையாக இருக்கும். அது விட்டு விட்டோ அவ்வப்பொழுதோ எப்போதும் கிளைமேட் அப்படியே டல் ஆகிடும், மழை இருந்துகிட்டே இருக்கும். நவம்பரை விட டிசம்பர் ஜனவரி, இந்த வருஷம் டிசம்பரில் தான் அதிக மழை. நவம்பர் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், எல்லா மாவட்டங்களுக்கும் உண்டு அதிக மழை. வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள். டிசம்பர் வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களோடு இணைந்து தென் மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள் அதிக மழை. ஜனவரியிலும் மழை தொடரும். அரபிக்கடல் நிகழ்வு போகும்பொழுது மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் கேரளாவிற்கும் மழை பொழிவை கொடுக்கும், தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் போகும்போது தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் நிறைய மழை பொழிவு கொடுக்கும்.
கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு அனைவரையும் திருப்திப்படுத்தும். அனைவருக்கும் மழைப்பொழிவு பற்றாக்குறை என்பது இருக்காது, எல்லோருக்கும் இருக்கும், நல்ல மழை இருக்கும். அதிகபட்சமாக வடகடலோரம் டெல்டாவிற்கு வடிய விடும் அளவிற்கு கொஞ்சம் அதிக மழைப்பொழிவு தான் இருக்கு. அதுக்கு நாம வடிகால் வசதியெல்லாம் சீர் செய்து கொள்ள வேண்டும். அறுவடை விவசாயிகள் வானிலை அறிக்கையோட தினசரி இணைந்திருக்கணும். இன்னைக்கு அறிக்கையை கேட்டு வரக்கூடிய புதன்கிழமைக்கோ வியாழக்கிழமைக்கோ அறுவடை ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. அறுவடை வேணா ஃபிக்ஸ் பண்ணலாம். இன்னும் உறுதி சொல்லு, நெருங்க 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 அதை அறிக்கையை கேட்டு நம்ம பணியை தொடக்கும் பொழுது உறுதிப்படுத்தி கொண்டு பணியை தொடக்க வேண்டும். இல்லைன்னா தான் நம்ம எழுதி போடலாமே காலண்டரில். இருந்தாலும் நம்ம காலண்டரில் எழுதி போடுற அளவுக்கு தான் சரியாக போயிட்டு இருக்கு. இருந்தாலும் நேரம் காலம் அளவு கூடும், பரப்பில் கூடும், பரப்பு ஏற்றம் இறக்கி இருக்கும். மழைப்பொழிவு தொடங்கும் நாளே நம்ம சரியாக சொல்லிடலாம். ஆனால் மழைப்பொழிவு பரப்பையும் கூட சொல்லிடலாம். ஆனால் எந்த இடத்தில் பெய்யும் என்பதை மாறுதல் இருக்கும். ஆகவே அதையெல்லாம் நாம் உற்று நோக்கி இருந்து அப்டேட்ஸ் அறிந்து மாறுதல் துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.